ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
மனசெல்லாம் மந்த்ரா.
அனைவருக்கும் மாலை வணக்கம். எனக்கு பின்னாலே தலைமையுரை ஆற்றுவதற்காக அமர்ந்திருக்கக்கூடிய தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய அன்பிற்குரிய தலைவர், சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களே, சிறப்புரை ஆற்றுவதற்காக வருகை தந்து கொண்டிருக்கிற ஒன்றிய அரசின் முன்னாள் நிதி மற்றும் உள்துறை அமைச்சர், வழியிலே வந்து கொண்டிருக்கிற சகோதரர் ப சிதம்பரம் அவர்களே, மேடையிலே விட்டிருக்கிற தமிழக நிர்வாகியாக அகில இந்திய செயலாளராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய கர்நாடக மாநிலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் திரு சூரஜ் எம் என் ஹெக்டே அவர்களே, அன்பிற்குரிய எனது சகா முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் வருகின்றிருக்கிற அருமை சகோதரர் கே எஸ் அழகிரி அவர்களே, அதற்கு முன்னாலே உரையாற்றிய அகில இந்திய செயலாளர் அருமை தோழர் கிறிஸ்டோபர் அவர்களே, உரையாற்றி சென்றிருக்கிற கரூர் தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை தங்கை செல்வி ஜோதிமணி அவர்களே, முன்னாலே உரையாற்றிய திருநெல்வேலி தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் அருமை சகோதரர் ராபர்ட் புரூஸ் அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய பொருளாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பு சகோதரர் ரூபி மனோகரன் அவர்களே, உரையாற்றிய தோழர் திருச்சி வேலுச்சாமி அவர்களே, வரவேற்புரையாற்றிய மாநகர மாவட்டத்தினுடைய தலைவரும் மாநகராட்சியினுடைய உறுப்பினருமான அருமை சகோதரர் ரெக்ஸ் அவர்களே, ரெக்ஸோடு இணைந்து பணியாற்றியிருக்கக்கூடிய புறநகர் திருச்சி மாவட்டங்களுடைய தலைவர்கள், மாநகராட்சியினுடைய உறுப்பினர் வழக்கறிஞர் சகோதரர் கோவிந்தராஜன் அவர்களே, இன்னொரு புறநகர் மாவட்ட தலைவர் சகோதரர் கலைச்செல்வன் அவர்களே, நன்றி கூற இருக்கிற அன்பிற்குரிய இராணுவ அணியினுடைய மாநில தலைவர் சகோதரர் ஜி ராஜசேகரன் அவர்களே, மாவட்ட தலைவர்களோடு இணைந்து பணியாற்றியிருக்கக்கூடிய மாநில சிறுபான்மை அணியினுடைய துணைத் தலைவர் அன்பு சகோதரர் என்ஜினியர் பேட்ரிக் ராஜ்குமார் அவர்களே, அன்பிற்குரிய வருகின்றிருக்கக்கூடிய அருமை தோழர்கள், அன்பிற்குரிய ராம்மோகன் மாநில அளவிலான பொறுப்பாளர்கள் பெயரையும் பொறுப்பையும் இணைத்து சொன்னால் இரட்டிப்பு நேரமாகும் என்கிற காரணத்தினாலே பெயர்களை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். அன்பிற்குரிய தோழர்கள் ராம்மோகன் அவர்களே, அன்பிற்குரிய செல்வம் அவர்களே, அருள் பெத்தையா அவர்களே, பென்னட் அந்தோணிராஜ் அவர்களே, வருகின்றிருக்கிற ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ அவர்களே, அன்பிற்குரிய தோழர்கள் சகோதரிகள் சுஜாதா அவர்களே, மாநகராட்சி உறுப்பினர் சுஜாதா அவர்களே, முன்னாள் மேயர் மாநகராட்சி உறுப்பினர் சகோதரி சோபியா விமலாராணி அவர்களே, இந்த கூட்டம் நடக்கிற பகுதியை சார்ந்த சகோதரி பிரியங்கா அவர்களே, அன்பிற்குரிய அருமை தோழர்கள் முன்னாள் மாவட்ட தலைவர்கள் சரவணன், ஜெயபிரகாஷ், ரமேஷ், கே ஆர் ராஜலிங்கம் உள்ளிட்ட மாநில பொறுப்பாளர்களே, அன்பிற்குரிய தோழர்கள் சரவணன், முரளி, பட்டுக்கோட்டை மகேந்திரன், வருகின்றிருக்கிற பண்ணவயல் ராஜா தம்பி உள்ளிட்ட தோழர்களே, வருகின்றிருக்கிற புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய தலைவர்கள் அருமை தோழர் முருகேசன் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ சுப்ராம் அவர்களே, அன்பிற்குரிய தோழர்கள் வந்திருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள் லோகநாதன், சங்கர், முத்தழகன், மக்கள்ராஜன், தென்னரசு, அடையாறு துரை, கிருஷ்ணசாமி வாண்டையார், மணிகண்டன், சுரேஷ், அமிர்தராஜ் போன்ற மாவட்ட தலைவர்களே, இன்னும் யாராவது பின்னாலே வந்து கூட்டத்திற்கு உள்ளேயோ மேடையிலேயோ பெயர் சொல்லப்படாமல் விடுபட்டிருந்தால் விடுபட்டிருக்கக்கூடிய முன்னா முன்னாள் மாவட்ட தலைவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவர்களே, அன்பார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், அருமை தோழர் துரை சந்திரசேகரன் அவர்களே, ஊட்டி கணேஷ் எம்எல்ஏ அவர்களே, அன்பிற்குரிய சிறுபான்மை அணித்தலைவர் ஆரிஃப் அவர்களே, கலைப்பிரிவு தலைவர் சந்திரசேகர் அவர்களே, அருமை சகோதரர் சாரி அன்பு சகோதரர் எனது இனிய சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் அவர்களே, அன்பிற்குரிய அணியினுடைய தலைவர்கள் ஆரிஃப் அவர்களே, சந்திரசேகர் அவர்களே, கும்பு விஜயன் அவர்களே, ஜோர்தான் அவர்களே, கே டி லட்சுமிகாந்தன் அவர்களே, மகேஸ்வரன் அவர்களே, இன்னும் மேடையில் இருக்கக்கூடிய மாநில அளவிலான நிர்வாகிகளே, இந்த மாவட்டத்தினுடைய பல்வேறு பொறுப்பில் இருக்கக்கூடிய அன்பார்ந்த தோழர்களே, திருச்சி மாநகரம், திருச்சி புறநகரங்களில் இருக்கக்கூடிய கோட்ட தலைவர்களே, வட்டார தலைவர்களே, பல்வேறு அணிகளுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களே, வட்டத்தினுடைய தலைவர்களே, முதலில் சொல்லிட்டேன் பொருளாளர்கள்லாம், மற்றும் இன்னும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து மாநில, மாவட்ட, மாநகர, கோட்ட, வட்ட, வட்டார, கிளை அளவிலான அன்பார்ந்த தோழர்களே, welcome சொல்லியோ welcome சொல்லிட்டுனா வந்திருக்காரா? ஏய் வேலையை பாரியா, வேல்சாமி சொன்ன சொல்லிட்டேன், வந்திருக்காரா? தப்பா சொல்றேன். உன் பேர் என்னய்யா? உன் பேர் சொல்லி சொல்றேன். வருகின்றக்கூடிய மற்றும் மேடையிலும் எதிலும் இருக்கக்கூடிய அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனநாயக நாட்டில் பேர்லாம் கேட்டு பெறுறது உரிமை தான், அது ஒன்றும் தப்பு கிடையாது. வேலை பார்த்தவர்கள் பாராட்டுக்கு தகுதியானவர்கள். யாரெல்லாம் வந்து வேலை பார்த்தார்களோ, பணியாற்றியிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் கண்டிப்பாக சொல்லப்பட வேண்டியவர்கள். எல்லோருக்கும் மீண்டும் என்னுடைய பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இடம் திருச்சி.
கூட்டம் இன்றைக்கு. இதெல்லாம் ஒரு சில தினங்களுக்கு முன்னாலே எல்லோரும் சேர்ந்து முடிவு செய்து இங்கே அறிவிக்கப்பட்டது. அதற்கிடையிலே மாவட்ட தலைவர்கள் எல்லாம் டெல்லிக்கு வர சொல்லி அங்கு ஒரு கூட்டம் வேறு நடைபெற்றது. எலெக்ஷன் கமிஷன் சார்பிலே கூட்டம் நடந்தது. எனவே இங்கே இருக்கக்கூடிய ரெக்ஸ் உட்பட தோழர்கள் பலரும் மாவட்டத்துக்கு ஒருவராக டெல்லிக்கு சென்று விட்டு நேற்று இரவு தான் திரும்பினார்கள். இருந்தாலும் கொடுத்த பணியை சிறப்பாக செய்ய இங்கு இருக்கிற மற்ற தோழர்கள் எல்லோரையும் மற்ற மாவட்ட தலைவர்கள் எல்லோரையும் அரவணைத்து இந்த நிகழ்ச்சி இங்கே சிறப்பாக நடத்தப்படுவதற்காக அருமை சகோதரர் மாநகர மாவட்ட தலைவர் ரெக்ஸ் தொடங்கி அவருக்கு துணையாக இருந்த நம்முடைய மற்ற ரெண்டு மாவட்ட தலைவர்கள் பேட்ரிக் மற்றும் யாரெல்லாம் அவர்களால் உழைப்பு தந்தவர்கள் உழைப்பு, செலவு செய்ய முடிந்தவர்கள் செலவு, போஸ்டர் அடிக்க முடிந்தவர்கள் போஸ்டர், பேனர் வைக்க முடிந்தவர்கள் பேனர், எல்லாம் சேர்ந்தா தான் பத்திரிகையில் கொடுத்தவங்க பத்திரிகை, இப்படி எல்லாரும் சேர்ந்தா தான் நிகழ்ச்சி கிராண்டாக இருக்கும், சக்சஸாக இருக்கும். எனவே தங்களுடைய பங்குக்கு என்னெல்லாம் தங்களுடைய சக்திகளுக்கு உட்பட்டு செய்ய முடியுமோ அவற்றையெல்லாம் இங்கே தொடங்கி கிருஷ்ணகிரி வரை தமிழ்நாட்டுடைய பல்வேறு பகுதியிலே இருந்து வந்திருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய தலைவர்கள், மாநில நிர்வாகிகள், இன்னும் சாதாரண பொறுப்பில் இருக்கக்கூடிய தோழர்கள் உட்பட பலரும் அழைத்தும் அழைக்காமலும் செய்தி கேள்விப்பட்டும் இந்த கூட்டத்தை சிறப்பாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு, இது நம் குடும்ப விழா, எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும் என்கிற உணர்வோடு இங்கே வந்திருக்கிற உங்கள் எல்லோரையும் நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். உங்களுடைய வருகைக்காக என்னுடைய நன்றியை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் இராணுவ வீரர்களுக்கு சல்யூட் அல்லது அஞ்சலி செலுத்துவது. கிராமங்களிலே கோவில்கள் இருக்கும், அந்த கிராமத்தை காக்கிற குலதெய்வம் என்று குலதெய்வ கோயில் என்பார்கள். அந்த குலதெய்வ கோயில்களுக்குள்ளே குலதெய்வ சாமிகள் இருக்கும்.
அது நம்முடைய குலதெய்வம் என்று போற்றப்படும். ஆனால் நம்முடைய குல தெய்வங்கள், இந்திய நாட்டு மக்களுடைய குல தெய்வங்கள் யார் என்றால், கொட்டும் பனியை பொருட்படுத்தாமல், குளிரை பொருட்படுத்தாமல், மழையை பொருட்படுத்தாமல், வெயிலை வெப்பத்தை பொருட்படுத்தாமல் இமயமலை சாரலிலே இந்திய நாட்டிற்காக கண் விழித்து காக்கிறார்களே, அந்த மா வீரர்கள் தான் நாம் வணங்கக்கூடிய நம்முடைய குல தெய்வங்கள். அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காகத்தான் இந்த கூட்டம். அவர்களுக்கு வணக்கம் செலுத்துவதற்காக, அஞ்சலி செலுத்துவதற்காக, வீர வணக்கம் சொல்வதற்காக இந்த கூட்டம். வலிமை மிக்க இந்திய நாடு. வாங்க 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 மேடைக்கு வாங்க வாங்க வாங்க. நம்முடைய மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் சகோதரர் ப சிதம்பரம் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். வருக வருக என வரவேற்கிறேன். மாங்குடி சட்டமன்ற உறுப்பினர், காரைக்குடி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் உடன் வருகிறார். அவரையும் வரவேற்கிறேன். இப்போது நான் எம்பி இல்லை என்றாலும் முன்னாள் எம்பி என்கிற முறையிலே வரவேற்கிறேன். திருச்சி நகரம் தமிழகத்தின் இதயம் போன்றது, மத்திய பகுதியானது. தமிழகத்திற்கும் திருச்சி இதயம், எனக்கும் கூட திருச்சி இதயம்தான். ஏனென்றால் நான் இங்கே நாடாளுமன்றத்திற்கு போட்டியிட்ட போது நாலு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெறச் செய்த மக்கள் இங்கே இருக்கிற இந்த தொகுதியிலே சார்ந்திருக்கிற நம்முடைய மக்கள், வாக்காளர்கள். அதற்கு பாடுபட்ட திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கூட்டணி கட்சியிலே, இந்திய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள், தோழர்கள் எல்லோருக்கும் பல முறை நான் நன்றி சொல்லியிருந்தாலும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மீண்டும் என்னுடைய நன்றியை காணிக்கையாக்குகிறேன். ஏற்கனவே நான் குறிப்பிட்டதைப் போல இராணுவ வீரர்களுக்கு நாம் அஞ்சலி செலுத்துகிறோம். இந்தியா Pakistan ஓடு ஒப்பிடுகிற போது மிக மிக இராணுவ பலத்திலேயும் சரி, எல்லை ரீதியாக அளவிலேயும் சரி, இராணுவ வீரர்களின் எண்ணிக்கையின் அளவிலேயும் சரி, நம்மிலே பத்திலே ஒரு பங்கு கூட இருக்க மாட்டார்கள். இராணுவத்திற்காக இந்தியா செலவிடுகிற தொகை நூறு பில்லியன் டாலர் என்றால் Pakistan செலவு செய்கிற தொகை வெறும் பத்து பில்லியன் தான், பத்து பில்லியன் டாலர்ஸ் தான். நம்மிலே பத்திலே ஒரு பங்கு தான். இந்தியாவுக்கு இருக்கிற ஃபாரின் ரிசர்வ்ல இருக்கிற பணத்துல அவர்களுக்கு இருப்பது இருபதிலே ஒரு பங்கு தான்.
உலக அளவிலே அமெரிக்கா, ரஷ்யா, சீனா என்றால் அடுத்து இன்றைக்கு நாலாவது பெரிய இராணுவ சக்தி நிறைந்த மாபெரும் தேசமாக இருப்பது இந்திய நாடுதான். இராணுவத்தில் இருக்கிற வீரர்களுடைய எண்ணிக்கை என்று எடுத்துக்கொண்டால் கூட நேரடியாக இராணுவத்தில் இருப்பவர்கள் ரிசர்வ் மொத்தம் டோட்டல் நீங்க மொத்தமாக பார்த்தால் ஏறக்குறைய ஐம்பது லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள். Pakistan இல் ஐந்தரை லட்சம் ஆறு லட்சம் பேர் தான்.
எப்படி இரும்பு பெண்மணியாக திகழ்ந்த அன்னை இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் ஒரு லட்சம்
ஒரு லட்சம் Pakistan வீரர்களை கீழே விழுந்து மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க வைத்து அந்த நாட்டை இரண்டாக்கினாரோ, அதுபோல இந்தியா நினைத்தால் நாளைக்கே Pakistan ஐ துண்டு துண்டாக்கிவிட முடியும். ஒரே நாளிலே சரணடை வைத்து விட முடியும். அதற்கான இராணுவ பலமும் சக்தியும் இந்தியாவுக்கு இருக்கிறது. ஆனால் இந்தியா எக்காலத்திலேயும் போரை விரும்பிய நாடல்ல. இந்தியா ஒரு காலத்திலேயும் தானே சென்று எந்த நாட்டோடு யுத்தம் நடத்தியதில்லை. ஆனால் இந்தியாவோடு யுத்தம் நடத்த யார் வந்தாலும் அந்த நாட்டை அடிபணிய வைக்காமல் இந்தியா, இந்தியாவில் இருக்கிற மக்கள் விடப்போவதும் இல்லை, விடமாட்டார்கள். பிரதமர்கள் வரலாம், யார் வேணாலும் பிரதமராக இருக்கலாம், வரலாம், போகலாம், மாறலாம். நன்றிக்குரியவர், பாராட்டுக்குரியவர்கள் பிரதமர் என்பதை காட்டிலும் நான் சொல்லுவேன், எல்லையிலே, இமயமலை சாரலிலே, கல்லிலேயும் முள்ளிலேயும் மலையிலேயும் வெயிலிலேயும் பனியிலேயும் கிடந்து தங்களை வருத்தி கொண்டு தங்கள் மனைவி மக்களை பார்க்காமல் பெற்ற பிள்ளைகளை கூட ஆண்டுக்கு ஒரு முறை வந்து விடுமுறையிலே பார்த்து விட்டு போய் கட்டிய மனைவியோடு இங்கே இருக்க முடியாமல் விடுமுறையிலே வந்து பத்து நாள் இருபது நாள் இருந்துவிட்டு தன்னுடைய வயது முதிர்ந்த பெற்றோரை பார்க்க முடியாமல் தொலைபேசியிலே மட்டும் நலம் விசாரித்துக் கொண்டு இப்படி தங்களை வருத்தி கொண்டு அங்கே நமக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற, நமக்காக கண் விழித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய இராணுவ வீரர்களின் பாதங்களை தொட்டு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களுக்கு வாழ்த்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். வீர வணக்கம் செலுத்துகிறோம், அஞ்சலி செலுத்துகிறோம். அதற்காகத்தான் இந்த கூட்டம், அதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி இங்கே நடக்கிறது. காங்கிரஸ் சார்பிலே நடக்கிறது. காங்கிரசுக்கு அதற்கான தகுதி இருக்கிறது. ஏனென்றால் இந்தியாவை தொடர்ந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக கத்து காத்து வரக்கூடிய இயக்கம் காங்கிரஸ் இயக்கம்.
எதிர்காலத்திலே இந்த நாட்டுக்கு வலுவான ஆட்சியை, நன்மை பயக்கக்கூடிய ஆட்சியை தரப்போகிற இயக்கம் காங்கிரஸ் இயக்கம். இப்போது இருக்கிற பிரதமர் மோடிக்கு இன்னொரு மாற்றாக பிரதமரை நம்முடைய ராகுல் காந்தியை கொண்டு வரப்போகிற இயக்கம் நம்முடைய காங்கிரஸ் இயக்கம். தாக்குதல், இன்னொரு பக்கத்திலே கராச்சி துறைமுகத்திலே கப்பல் படையினுடைய தாக்குதல். இப்படி அமெரிக்கா காலிலே விழுந்து Pakistan கெஞ்சியது. போரை நிறுத்தச் சொல்லுங்கள் என்று கெஞ்சக்கூடிய நிலையை நம்முடைய இந்திய ராணுவம் ஏற்படுத்தியிருக்கிறது. அது ஒவ்வொரு இந்தியனுக்கும் மிகப்பெரிய பெருமையாகும். நாம் இந்திய ராணுவத்தை பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். தேசம் பின்னோக்கி போய் கொண்டிருக்கிறது. பின்னாலே நம்முடைய சகோதரர் சிதம்பரம் அவர்கள் உள்ளிட்ட பல தலைவர்களும் இங்கே உரையாற்ற இருக்கிறார்கள். மாநில தலைவரும் பேச இருக்கிறார். எனவே நான் நீண்ட நேரம் உரையாற்ற விரும்பவில்லை. நேரமும் இல்லை, மழை வேறு வந்து வந்து போய் கொண்டிருக்கிறது. அதனாலே அதிக நேரம் எடுக்க விரும்பவில்லை. இன்றைக்கு இருக்கிற ஒன்றிரண்டை நான் சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய முதலமைச்சர் டெல்லிக்கு சென்று பிரதமரை சந்தித்து அங்கு நடைபெற்ற முதலமைச்சர் கூட்டத்திலேயும் கலந்து கொண்டு தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய பணம் தாருங்கள் என்று கேட்டு வந்திருக்கிறார். நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கேட்டு வந்திருக்கிறார். அப்படி தமிழ்நாட்டிலே மாணவர்களை பாதிக்கக்கூடிய விதத்திலே மாணவர்களுக்காக வர வேண்டிய பணத்திலே இருந்து இப்படி தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பாக்கியை முதலமைச்சர் தர வேண்டும் என்று காங்கிரஸ் வற்புறுத்தும் வற்புறுத்துகிறது. காங்கிரஸ் இந்த அரசாங்கம் ஒரு பக்கத்திலே, அமைச்சர்கள், பிரதமர் ஒரு பக்கத்திலே, நம்முடைய சகோதரர் சிதம்பரம் அவர்கள் நிதியமைச்சராக இருந்தவர். இந்த ரிசர்வ் பேங்குக்கு என்ன வந்தது என்று தெரியவில்லை. ரிசர்வ் பேங்க் சார்பிலே ஒரு உத்தரவு, அங்கங்கே அரை பவுன், ஒரு பவுன், ரெண்டு பவுன் வைத்திருக்கிற விவசாயிகளோ குடும்பத்தில் இருப்பவர்களோ திடீரென்று பணம் தேவைப்பட்டால் கையில் இருக்கிற அந்த ஒரு பவுனோ ரெண்டு பவுனோ கொண்டு வச்சுட்டு நகைக்கடன் வாங்குவார்கள். அந்த நகைக்கடன் வாங்குவதற்கு பத்து விதமான நிபந்தனைகளை போட்டு அதற்கு யார் உரிமை என்கிற அந்த அத்தாட்சியிலிருந்து ஆரம்பித்து இன்னொரு கொடுமை என்னென்றால், பத்தாயிரம் ரூபாய்க்கு அல்லது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நகை அடமானம் வைக்கப்படுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இன்றோடு ஒரு ஆண்டு முடிகிறது. முன்பெல்லாம் வட்டியை கட்டிவிட்டு நீங்கள் அந்த ஐம்பதாயிரத்தை உங்களால் திருப்ப முடியவில்லை என்றால் அவர்கள் மீண்டும் இன்னொரு ஆண்டுக்கு வைத்துக் கொள்ளலாம். இப்போது ரிசர்வ் பேங்குடைய உத்தரவு என்னவென்றால், அந்த ஐம்பதாயிரத்தை கடைசி நாளிலே நீங்கள் கட்டியே ஆக வேண்டும், இல்லை என்றால் ஏலம் விடுவார்கள்.
ஐம்பதாயிரத்தை கட்டிட்டு நகையை திருப்பி அடுத்த நாள் கொண்டு போய் வைக்கணுமா? அப்ப நான் அந்த ஐம்பதாயிரம் இல்லாம தானே ஒன்ட்டே வச்சிருக்காங்க வந்து. அந்த ஐம்பதாயிரத்தை யாருக்காவது வட்டிகிட்ட வாங்கணும். வட்டி கொடுக்குற ஆள்கிட்ட தனி ஆள்கிட்ட அஞ்சு பெர்சன்டோ ஐம்பதுக்கு ஐம்பத்தி ஆயிரமா கொடுத்து வட்டிக்கு வாங்கி அந்த ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பத்தாயிரத்தை அவனுக்கு கொடுத்துட்டு மிச்சத்தை கொண்டு போய் கட்டி திருப்பி ஒரு வருஷத்துக்கு வைக்கணும். இந்த மாதிரி அபரிமிதமாக சிந்திக்கக்கூடிய புத்திசாலிகள் எப்படி ரிசர்வ் பேங்க்ல இருந்து கொண்டு இது போன்ற ஆணைகளை போடுகிறார்கள் என்று தெரியாது. எல்லா கட்சிகளும் கேட்கிறது, நாமும் கேட்கிறோம். ரிசர்வ் பேங்க் ஏழை எளிய மக்களை பாதிக்கிற விதத்திலே போட்டிருக்கிற இந்த நகைக்கடனுக்கான
அவர்கள் போட்ட கண்டிஷன்ஸை ரத்து செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் இந்த கூட்டத்தை பயன்படுத்தி நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இது போல நான் பலவற்றை சொல்லலாம். எனக்கு பின்னாலே பலரும் பேச வேண்டியிருக்கிற காரணத்தினாலே மீண்டும்
Ten minutes நாலே big basket. Ten minutes.
அவர்கள் சென்னையிலே ஒரு சிறப்பான கூட்டத்தை இதற்கு முன்னாலே நடத்தினோம் நடத்தினார். அதன் வாயிலாக நமக்கு சில நன்மைகள் என்னவென்றால், ஏறக்குறைய முப்பத்தைந்து ஆண்டுகளாக அங்கே ஏறக்குறைய ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடிக்கான சொத்து நிலுவையில் இருந்தது. அது இப்போது வழக்கு மன்றம் போயிருக்கலாம். ஆனால் வழக்கு மன்றம் போனாலும் அது பிற்காலத்திலே காங்கிரசுக்கே கிடைக்க பெருந்தலைவர் காமராஜர் ஏற்படுத்தி தந்த அந்த சொத்து காங்கிரஸ் தொண்டர்களுக்கு பயன்பட எதிர்காலத்திலே அந்த கூட்டம் வழிவகுத்திருக்கிறது. இப்படி அந்த சொத்து மட்டுமல்ல, இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கிற பல சொத்துக்களையும் மீட்க வேண்டும் என்பதற்காக நான் மாநில தலைவராக இருக்கிற போது நம்முடைய சகோதரர் செல்வ பெருந்தகையை அமைப்பாளராக போட்டு இந்த சொத்து பாதுகாப்பு குழு குழுவையே இந்தியாவிலேயே முதல் முதல் தமிழ்நாட்டிலே நான் தான் தலைவராக இருக்கும்போது ஏற்படுத்தினேன். அதை பார்த்து தான் தலைவர் ராகுல் காந்தி அதை பார்த்து தான் தலைவர் ராகுல் காந்தி உதவியாளர் எல்லாம் அழைத்து, இது போல எல்லா மாநிலத்திலையும் சொத்து இருக்கிறது, ஒவ்வொரு மாநிலத்திலேயும் இது போல சொத்து பாதுகாப்பு குழு போடுங்கள் என்று சொல்லி அதை கண்காணிக்க அகில இந்திய அளவிலேயும் ஒரு குழுவை நியமித்து இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஆரம்பித்த அந்த புரட்சி இந்தியா முழுதும் காங்கிரசுக்கு சொத்தமா சொந்தமான சொத்துக்களை மீட்டுவதிலே காங்கிரஸ் கட்சி ஈடுபட்டிருக்கிறது. தலைவர் ராகுல் காந்தி ஈடுபட்டிருக்கிறார். எனவே இப்படி பல பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் நம்முடைய தலையாய பணி இன்னொரு பணி, இன்னொரு ஏழு எட்டு மாதத்திலே இங்கே தமிழ்நாட்டிலே சட்டமன்றத்திற்கான தேர்தல் வர இருக்கிறது. அது ஒரு முக்கியமான கட்சி என்பது இன்னும் நாலாண்டு ஐந்தாண்டு கழித்தான் நாடாளுமன்றம் வரும். இப்போது இம்மீடியட்டா இருக்கிற வேலை, உடனடி பணி என்பது இன்னும் ஆறு ஏழு மாதத்திலே இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல். அந்த சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கூட்டணி வெற்றி பெறுகிற விதத்தில் நம்முடைய காங்கிரஸ் கட்சி ஒரு குறிப்பிட்ட இலக்கான வெற்றியை பெறுகிற விதத்தில் நம்முடைய கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளும் வெற்றி பெறக்கூடிய விதத்தில் அந்த தேர்தல் அமைய வேண்டும் என்றால் காங்கிரஸ் நாம் போட்டியிடுகிற இடங்களிலே மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தொகுதிகளிலேயும் எல்லா அறுபத்தி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பூத்துகளிலேயும் பூத் கமிட்டிகளை ஏற்படுத்தி வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற வந்திருக்கிற நீங்கள் எல்லாம் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்கிற வேண்டுகோளை தெரிவித்து, அதன் மூலமாக இன்னும் வெளிப்படையாக சொன்னால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இப்போது இருக்கிற தளபதி ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வரவும், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்னும் முடிந்தவரை அதிகமாக வந்து காங்கிரஸ் கட்சி மேலும் வளரவும் உயரவும் அதற்கு அஸ்திவாரம் போடுகிற விதத்திலே நீங்கள் எல்லாம் இந்த பணிகளை, பூத் கமிட்டி பணிகளையும் நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களை கேட்டு, மீண்டும் இராணுவத்திலே முப்படையிலேயும் பணியாற்றக்கூடிய நம்முடைய காவல் தெய்வங்களை, நம்முடைய ஊரில் இருக்கிற காவல் தெய்வத்தை காட்டிலும் நாம் கும்பிடுகிற காவல் தெய்வத்தை காட்டிலும் இந்தியாவினுடைய காவல் தெய்வங்கள் நம்முடைய இராணுவ வீரர்கள் தான். அந்த இராணுவ வீரர்களுக்கு நாம் வணக்கத்தை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.